Welcome to our channel. இந்த வீடியோவில் R R B group D exam prepare பண்ணுறவங்களுக்கான model questions பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே ப்ராப்ளம் ஃபிகர் கொடுத்துருக்காங்க, அதுக்குரிய ஆன்சர் ஃபிகர் இங்கே இருக்குது ஏபிசிடின்னு. ஸோ இந்த பிளேஸில் எந்த ஃபிகர் வரும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். ஸோ இதுக்குரிய ஆன்சர் ஏ. ஏன்னா இந்த ஆரோ மார்க் எங்கே இருக்குன்னு பாருங்கள். மேலே பார்த்துருக்கு அந்த ப்ளஸ் குறி, அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்துருக்கு, அப்புறம் சைடில் பார்த்துருக்கு. அப்போ இந்த சைட் பார்த்து தான் வரணும், சரிங்களா? அதுபடி பார்த்தா இந்த பிக்சர் தான் வரும். அப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த வட்டம் போட்டு அதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது, வட்டத்தை விட்டு எதுவுமே வெளில வரலை. ஸோ எல்லா லாஜிக்கும் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா இதுதான் ஆன்சர் உங்களுக்கு, ஏ தான் ஆன்சர். ஜோஜிலா சுரங்க திட்டம் எங்கு அமைந்துள்ளது? ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜோஜிலா சுரங்க திட்டம் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே ஒரு ப்ராப்ளம் ஃபிகர் இருக்குது, இதுக்குரிய ஆன்சர் ஃபிகர் நாலு கீழே கொடுத்துருக்காங்க. ரிசம்பிள்ஸ் த க்ளோசர் டுனா இது போலவே இருக்கக்கூடிய பிக்சர் இங்கே எதுன்னு கேட்டிருக்காங்க. பின்னாடி கொஸ்டின்ஸ் தமிழில் வருது, சில இமேஜஸ் தான் வந்து இங்கிலீஷில் இருக்கும், பார்த்துக்காங்க. இதுக்கும் ஆன்சர் ஏ தான். நான் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் இங்கே தான் இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அதே போல் தான் ஒரு டம்ளர் ஒரு பிளேட் இருக்க மாதிரியே இருக்குது. சேம் பிக்சர்ஸ் இங்கே தான் இருக்குது. முதுகெலும்பற்றவைகளில் டேஷ் உள்ளடங்காது. ஊர்வன. ஆப்ரேஷன் கிரீன்ஸ் என்பது டேஷுக்கான அரசு திட்டமாகும். ஆப்ரேஷன் கிரீன்ஸ் என்பது தக்காளி, வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு பயிர்களின் கையிருப்பு நிலைநிறுத்தம். பின்வருவனவற்றில் எது ஒரு உலோகக் கலவை?
சிலிக்கான். ஸோ இங்கே ஒரு ப்ராப்ளம் ஃபிகர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஷேப்பும் இருக்கக்கூடிய சரியான ஃபிகர் எது அப்படிங்கிறத சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. Which of the answer figure is formed from the two shapes? இந்த ரெண்டு ஷேப்பும் இணைக்கப்பட்டு எந்த ஃபிகர் கரெக்டாக வரும்னு சூஸ் பண்ண சொல்கிறாங்க. இதுக்குரிய ஆன்சர் இதுதான். இது கொஞ்சம் உங்களுக்கு சுருங்கியிருக்கு, அவ்வளோதான். இப்போ இப்படி இருக்கு இல்லையா இந்த இது பொசிஷன், அது வந்து லைட்டாக சுருக்கமாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இந்த பொசிஷன் தான். அப்புறம் இந்த டைமண்ட் மாதிரி இருக்கு இல்லையா, அது கரெக்டாக இங்கே வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ இந்த பொசிஷன் தான் கரெக்டு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக உருவாக்கப்பட்ட மாநிலம் எது? தெலுங்கானா. இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக உருவாக்கப்பட்ட மாநிலம் தெலுங்கானா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சிவில் சர்வீசஸ் ராயல் கமிஷன் அமைக்கப்பட்ட போது வைஸ்ராயாக இருந்தவர் யார்? ஹார்டிஞ்ச் பிரபு. வைஸ்ராயாக இருந்தவர் ஹார்டிஞ்ச் பிரபு. இதில் இர்வின் பிரபு இவரோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விட்டு கொடுத்தல் கொள்கை உருவாக காரணம் முக்கியமானவர் இந்த இர்வின் பிரபு. டஃப்ரின் பிரபு டஃப்ரின் பிரபு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட எட்டாவது வைஸ்ராயாக இருந்தவர். கர்சன் பிரபு இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வங்காள பிரிவினை ஏற்பட்டது இல்லையா, அந்த வங்காள பிரிவினைக்கு முக்கிய காரணம் இந்த கர்சன் பிரபு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை போல் இந்த இயர் ஏன் போட்டிருக்கேன்னா வங்காள பிரிவினை இயர் கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இது அடிக்கடி எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் கர்சன் பிரபு தான். ஒரு கிலோ பைட் என்பது டேஷ் பைட்டுகளுக்கு நிகரானதாகும். ஆயிரத்தி இருபத்தி நாலு பைட்டுகளுக்கு நிகரானது ஒரு கிலோ பைட். பின்வருவனவற்றில் எது இந்தியாவின் மத்திய மாநில அரசுகளுடன் தொடர்பு இல்லாதது?
கோத்தாரி குழு. ஏன்னா கோத்தாரி குழு எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டம், கல்விக்குழு. அது ஃபுல் நேமே பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்விக்குழு அப்படி தான் படிச்சிருப்போம். அதனால் இது வந்து மத்திய மாநில அரசுகளுடன் தொடர்பு இல்லாதது. ஆனால் மற்ற குழுக்கள் பஞ்சி குழு, சர்க்காரியா குழு, ராஜமன்னார் குழு, இது எல்லாமே எதை வந்து சொல்லியிருப்பாங்கன்னா மத்திய மாநில அரசுகளுடன் இருக்கக்கூடிய தொடர்பை தான் கூறியிருப்பாங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து லெவன்த்து டுவெல்த்து அரசியல் அறிவியல்னு புக் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த எல்லா குழு பற்றியுமே ஒரு டாபிக் வரும். அதுலேயும் இந்த எல்லா கொஸ்டின்ஸும் கவர் ஆகிடும். அது படித்து வச்சுக்காங்க. ஏன்னா எந்த குழு கேட்டாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ப்ளஸ் என்பது மைனஸ் ஆகவும் இன்ட்டு என்பது ப்ளஸ் ஆகும். ஓகே, இங்கே ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய க்ரைட்டேரியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இந்த என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கணும். இதுக்கு ஆன்சர் செக் பண்ணுங்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் டென் வரும். தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் மூவ் ஆகிக்கலாம். தெரியாதவங்க பாருங்கள். டுவெண்ட்டி எயிட்டு ப்ளஸ் என்ன நோட் பண்ண சொல்லியிருக்காங்க, மைனஸ், மைனஸ் போட்டுக்கலாம். அஞ்சு இன்ட்டு என்பது என்ன போட சொல்லியிருக்காங்க, ப்ளஸ்ஸு, ப்ளஸ் போட்டுக்கிட்டோம். மைனஸ் என்னென்னு போட சொல்லியிருக்காங்க, இன்ட்டு. அப்போ இந்த மைனஸ்க்கு பதிலாக இன்ட்டு போட்டுக்கிட்டோம். Nine by six. இப்போ பிட்மாஸ் ரூல் வந்து படி நம்ம இதை நம்ம வகுக்கணும், பெருக்கணும், எல்லாம் பண்ணணும். முதல்ல இந்த அடைப்புக்குறி இருக்கிறத தான் நீக்கணும். அப்போ இதை நீக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல பன்னெண்டு வந்துடும். இதை ஃபஸ்ட்டு நீக்கிட்டோம். அடுத்து இதை வகுக்கணும். வகுத்துட்டு தான் அப்புறம் தான் பெருக்கணும். இப்போ வகுக்கும் போது உங்களுக்கு மூணு பை ரெண்டு வரும். மூணு ஒம்பது இருமூணு ஆறு. இந்த மூணு பை ரெண்டை நீங்கள் திரும்ப வந்து வகுத்தீங்கன்னா ஒன் பை ஃபைவ் வரும். ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று மீறுதா புள்ளி வச்சுக்கிட்டோம் அடங்காதுன்னு. ஜீரோ சேர்த்தா ரெண்டு பத்து. இப்போ இதை முதல்ல பெருக்கணும் நீங்கள், ஏன்னா இது வந்து பிட்மாஸ் ரூல் படி தான் போடணும். அப்போ பன்னெண்டு இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பெருக்கிட்டு வரக்கூடிய ஆன்சரு இங்கே இருபத்தெட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் மைனஸ் பண்ணணும். இந்த பெருக்கி பாருங்கள், இந்த புள்ளி கூட அப்புறம் குத்திக்கலாம். இங்கே தனியாக போடுறேன். பன்னெண்டு இன்ட்டு பதினஞ்சு ரெண்டு பத்து ஒன்று ஆறு வரும். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ஒன்று ஒன்று. ஸோ இங்கே என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு ரெண்டு எட்டு. இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். நூற்றி எண்பது வருதா, ஒன் பாயிண்ட் ஃபைவ். அதனால் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்திட்டிங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு தான் வரும். அப்போ இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டை மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும், பத்து வரும். இதுதான் ஆன்சர். ஸோ இதை கரெக்டாக அந்த ரூல்ஸ் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி போட்டால் தான் இதுக்கு ஆன்சர் கரெக்டாக போட முடியும். இது வந்து ஒரு ஈஸியான கொஸ்டின் தான். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, how many units of personal computers were sold by the company X Y Z. இந்த ஒரு கம்பெனி பேர் எக்ஸ் ஒய் இசட். இரந் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எவ்வளோ யூனிட் ஆஃப் பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ் வந்து விற்றுருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இதை ஜூம் பண்ணி காட்டுறேன், இல்லைன்னா உங்களுக்கு அது தெரியாது.
ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பாருங்கள், டைரெக்டாகவே இருக்குங்க ஆன்சரு பதினொன்று. இங்கே பார்த்தீங்கன்னா அறுபது. ஸோ ஆன்சர் என்ன இதுக்கு? சிக்ஸ்டி. பிரெட்டு தயாரிக்க சுனிலாவிடம் ஒன்பது ஒன் பை ஃபோர் அளவு மாவு இருந்தது. செய்முறையின்படி ஒரு பிரெட் லோஃபை தயாரிக்க அவருக்கு ஒன்று ஒன்று பை ஒன்பது கேஜி தேவை எனில் மொத்த மாவிலிருந்து அவரால் எத்தனை பிரெட் லோஃப்களை தயாரிக்க முடியும்? நெருக்கத்தில் உள்ள முழு எண்ணை கணக்கிடவும். இப்படி கொடுத்துருக்காங்க இந்த சம்மு. இப்போ ஏற்கனவே ஒரு சம் கொடுத்துருந்தேன், ஒரு சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, இந்த தடவை தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ இது வந்து உங்களுக்கு கலப்பு பின்னம். கலப்பு பின்னம்னா என்னென்னு கேட்டிருந்தீங்க ஒரு சில பேர். இந்த மாதிரி மூணு நம்பர்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கலப்பு பின்னம். பின்னம்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தா அது பின்னம். தசம பின்னம்னா பாயிண்ட்லாம் வச்சு வந்துச்சுன்னா அது தசம பின்னம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு, பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க, அதனால் இது எப்படா பிரிக்கிறதுன்னு பயப்பட வேணாம். ஒன்பது ஒன்று பை ஃபோரு டிவைடட் பை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஒன்று ஒன்று பை ஒன்பது. இந்த கலப்பு பின்னத்தை முதல்ல பின்னமாக கன்வெர்ட் பண்ணணும். அப்போ கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒம்பது நான்கு முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு ஒன்று முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு டிவைட் பை நாலு, அந்த எண் அப்படியே வந்துடும். டிவைட் பை ஓர் ஒன்பது ஒன்பதா, ஒன்பதோட இப்போ ஒன்றை கூட்டினா பத்து வரும். பத்து போட்டுக்கணும், கீழே இருக்க நம்பர் அப்படியே போட்டுக்கணும். இப்படி தான் கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றணும். சரி, இப்போ ஒரு ஆன்சர் வந்திருக்கு, முப்பத்தி ஏழு பை நாலு பத்து பை ஒன்பது வந்திருக்கு. இதை எப்படி கிராஸ் பண்ணுறதுனா இங்கே பண்ணிக்கலாம். முப்பத்தேழு பை நாலு. இப்போ இந்த டிவைடரில் இருக்கு இல்லையா, இது மேலே போச்சுன்னா நம்பர் மாறிடும், இன்ட்டுக்கு போயிடுச்சுன்னா ஒன்பது பை பத்து. இது போல் கீழேருந்து பின்னத்தை மேலே கொண்டு போய்க்கலாம். அப்போ தலைகீழ போட்டுக்கலாம். சரி, இப்போ வந்து இதை நீங்கள் வந்து ஆன்சர் கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா இதில் பாருங்கள், எதுவும் சரியாக அடியாது. இது ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும், இது மூணாம் வாய்ப்பாடில் வரும், இது வாய்ப்பாட்டிலே வராது. முப்பத்தி ஏழுங்கிறது அதால் மட்டும்தான் அடிப்படும். ஸோ இது மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான சம்மாக இருந்துச்சுன்னா இங்கே பத்து ஒன்று இருக்குது, அதனால் ப்ராப்ளம் இல்லை. இந்த பத்து இருக்குன்னா இதால் இதை அடிக்கும்போது மூணு புள்ளி ஏழுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்தானம் வரும். இந்த ஜீரோ இங்கே போயிடுது அப்படின்னா இங்கே ஒரு ஸ்தானம் சேரும். இப்போ இந்த மூணு புள்ளி ஏழு டிவைட் பை நாலு இருக்கு இல்லையா, இதை எப்படி அடிக்கிறது? இங்கே ஒரு ஒம்பது இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். முதல்ல இதை அடிச்சுட்டு அப்புறம் ஒம்போதால் பெருக்கிக்கலாம். இதை கிராஸ் பண்ணுறது தான் கவனமாக இருக்கணும். மூணு புள்ளி ஏழை நாலால் வகுக்கும்போது இப்போ மூணுல நாலு அடங்காது, அப்போ நீங்கள் ஜீரோ ஒன்று சேர்த்துக்கணும், சரிங்களா? அப்புறம் புள்ளி வச்சுக்கணும். இப்போ முப்பத்தாறு முப்பத்தி ஏழுன்னு இருக்கு, முப்பத்தாறு வரும். ஒன்பது நாலு முப்பத்தி ஆறு, மீதி ஒன்று வரும். அப்போ ஜீரோ சேர்த்துக்கலாம். ஈநாள் எட்டு.
இப்போ மீதி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு போனால் மீதி ரெண்டு இருக்கும். ரெண்டோட ஒரு ஜீரோ சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஐநாங்க இருபது. ஸோ இங்கே இதை நீங்கள் போடுறதா கரெக்டாக போடணும். ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு அஞ்சை ஒன்பதால் பெருக்குனா ஒரு ஆன்சர் வரும். இங்கே பாருங்கள், ஜீரோ புள்ளி ஒன்பது ரெண்டு அஞ்சை ஒன்பதால் பெருக்கணும். இப்படி பெருக்குனா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே பெருக்கிக்கலாம். ஜீரோ பாயிண்ட்டாக அப்புறம் கூட எடுத்துக்கலாம். ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சா அஞ்சு மீதி நாலு, இருபது பதினெட்டு இருபத்தி ரெண்டு மீதி ரெண்டு, ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று, எண்பத்தொன்னோட ரெண்டு சேர்க்குறீங்க, அப்போ எண்பத்தி மூணு. இப்போ மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். இங்கே ஒரு புள்ளி இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு, மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தினா ஒன்று ரெண்டு மூணு ஸ்தானம் புள்ளி புள்ளி குத்தினா எட்டு புள்ளி மூணுன்னு வருது. இவங்க என்ன ஆன்சர் கேட்டிருக்காங்க? நெருக்கத்தில் உள்ள முழு எண்ணை கணக்கிடவும். அப்போ எட்டு எட்டு புள்ளி மூணுக்கு ரொம்ப நெருக்கமாக எது இருக்குது? ஒன்பது இருக்கா, ஏழு இருக்கா, பத்து இருக்கா, எட்டு இருக்கா? எட்டு தான் இருக்குது. சரிங்களா? அப்போ நெருக்கத்தில் இருக்கிறது எது? எட்டு. அப்போ இந்த கேள்விக்கு ஆன்சர் எட்டு. இது ஈஸி தான், உங்களுக்கு ஃபஸ்ட்டு குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் இது போல் சம் கேட்டால் ஈஸியாக போட்டலாம். ஒரு வர்த்தக கண்காட்சியை முதல் நாளில் எண்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு பேர் பார்வையிட்டனர். நான்காவது நாள் பார்வையிட்டோரின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி தொள்ளாயிரமாக குறைந்தது. நான்காவது நாளில் எத்தனை சதவிகித மக்கள் தொகை குறைந்தது? இதுக்கு ஆன்சர் எண்பது சதவீதம். எப்படின்னா நான் சொல்கிற மாதிரி போடுங்க. பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கு இல்லையா, அது மேலே வச்சுக்கிட்டு எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா இந்த அமௌண்ட்டுக்கு இது எவ்வளோ சதவிகிதம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும், டைரெக்டாக தெரிஞ்சிடும். இதெல்லாம் நீங்கள் க்ராஸ் பண்ணீங்க, இதை க்ராஸ் பண்ணிங்கன்னா இது பாருங்கள், அஞ்சாம் வாய்ப்பாடில் போடலாம். ஓரஞ்சு அஞ்சு மீதி மூணு, முப்பத்தி நாலு வருதா? ஆறு அஞ்சு முப்பது மீதி நாலு இருக்குது. அப்புறம் ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. இங்கே பாருங்கள், மூவஞ்சு பதினஞ்சு மீதி ஒன்று, மூணு அஞ்சு பதினஞ்சு மீதி நாலு வரும், எட்டஞ்சு நாற்பது, அந்த ஜீரோ அப்படியே சேர்த்துக்கிறோம். இது நூற்றி அறுபத்தொம்போது. இதை வந்து பதிமூணாம் வாய்ப்பாடில் மட்டும்தான் அடிக்க முடியும். பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தொம்போது வரும். இங்கே என்ன வரும்னு பாருங்கள், முப்பத்தி மூணு இருக்குது. அப்போ ரெண்டு பதிமூணு இருபத்தி ஆறு, மீதி என்ன வரும்? ஏழு, எழுபத்தெட்டு வரும். ஆறு பதிமூணு எழுபத்தெட்டு, இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். இப்போ கடைசியாக கிராஸ் பண்ணுங்கள்.
ரெண்டு பதிமூணு இருபத்தி ஆறு, இந்த ஜீரோ அப்படியே வரும். இப்போ இருபது சதவிகிதம் நம்ம வந்து இருபது சதவிகிதம் கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது இந்த எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறில் இந்த பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது தான் இருபது சதவீதம். இதை வந்து நீங்கள் ஆன்சராக சூஸ் பண்ணக்கூடாது. கொஸ்டினை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான்காவது நாளில் எத்தனை சதவிகிதமாக மக்கள் தொகை குறைந்தது, எத்தனை சதவிகிதம் மக்கள் தொகை குறைந்ததுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எண்பது சதவீதம். ஏன்னா இந்த ரிமைனிங் நூறில் இருபது போனால் என்னது? எண்பது. அப்போ எண்பது சதவீத மக்கள் தொகை இந்த ஃபஸ்ட்லேருந்து குறைஞ்சு தான் இந்த இருபது சதவீதத்துக்கு வந்திருக்கு. இந்த கொஸ்டின் அப்படி புரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரே ஆன்சர் எண்பது சதவீதம். இந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மூணு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ப்ராடக்டில் பத்து ரூபாய்க்கு கம்மியாகவும் மூணு ப்ராடக்ட்டும் எந்த ரீட்டைலரில் சேல் ஆகிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ரீட்டைலர் ஒன், இதில் பாருங்கள், இதில் தான் பத்துக்கு கீழே எல்லாமே வந்திருக்கு. இந்த மூணு ப்ராடக்ட்டும் பத்துக்கு கீழே வந்தது இந்த ரீட்டைலர் ஒன்னில் மட்டும்தான். மீதி எல்லாமே அதிக அதிகமாக இருக்குது. ஒன்று அதிகமாக இருக்குது, ஒன்று கம்மியாக இருக்குது, அது போல் இருக்குது. ஸோ இதுக்குரிய ஆன்சர் இதுதான். What is the value of X? இங்கே ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. Minus X is equal to ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. இதில் எக்ஸோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் எக்ஸோட வேல்யூ தெரியணும்னா இங்கே எதையோ வச்சு மைனஸ் பண்ணும்போது இந்த நம்பர் வருதுன்னா, அப்போ இந்த நம்பரில் இதை மைனஸ் பண்ணாலும் இந்த நம்பர் கிடச்சிரும். அதுதான் லாஜிக், அதை புரிஞ்சுக்கலாம் நீங்கள். இப்போ இந்த நம்பரை கழிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது ஜீரோ, எட்டில் நாலு போனால் நாலு, அஞ்சில் நாலு போனால் ஒன்று, ஏழு மூணு போனால் நாலு, நாலாயிரத்தி நூற்றி நாற்பது. இது ரெண்டுத்தையும் கூட்டிங்கனாலும் இந்த நம்பர் வந்துடும். கூட்டி கூட பாருங்கள். நாலு மூணு ஏழு வருதா? ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது. ஓகே, அதை கூட்டினாலும் வரணும். இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கூட்டினா இந்த நம்பர் வரும். அது போல் இந்த நம்பர்லேருந்து இதை கழிச்சாலும் இங்கே இருக்கக்கூடிய ஆன்சர் வந்துடும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் இதுதான். அடுத்து வரக்கூடிய ஃபிகர் என்ன இந்த கொஸ்டின் மார்க்லாம் கேட்டிருக்காங்க. இந்த பிக்சர் உங்களுக்கு தெளிவாக தெரியாது, நான் அதனால் மேலே கரெக்டாக போட்டுறேன். இந்த கட்டம் இருக்கு இல்லையா, கட்டத்துக்குள்ளே ஒரு வட்டம் இது போல் பிளாக்காக இருக்குது. ஒரே ஒரு பாயிண்ட்டு, சரிங்களா? ஒரு பாயிண்ட்டு பிளாக்காக இருக்குது. ஆனால் இந்த செகண்ட் பிக்சரில் என்ன இருக்குன்னா, வட்டத்துக்குள்ளே இப்படி இருக்குது.
அதாவது இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா இப்படி கட்டத்துக்குள்ளே ஷேடோ கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த பிக்சர் வந்து ரொம்ப ஜூம் பண்ணாலும் அவ்வளோதான் தெரியும், அதுக்காக சொல்கிறேன். மூணாவது பிக்சரில் ஒரு வட்டம் கொடுத்து ஷேடோ கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிக்சரும் வட்டம் கொடுத்து ஷேடோ தான். தேர்டு பிக்சரும் வட்டம் கொடுத்து ஷேடோ தான். செகண்ட் பிக்சர் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் கொடுத்து ஷேடோ கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது என்னங்கிறத கெஸ் பண்ணுங்கள். இதுக்குரிய ஆன்சர் இதுதான், பி. என்னென்னா அந்த ஷேடோ தான் கொடுக்கணும். ஐ மீன் அந்த பிளாக்ல தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருந்தா இந்த ரெண்டு தான் இப்போ நம்ம கெஸ் பண்ண முடியும், மற்ற ரெண்டும் கிடையாது. ஓகேங்களா? அப்புறம் இதுவா இதுவா அப்படின்னு பார்க்கும்போது பி தான் வரும். ஏன்னா இங்கே வந்து கட்டம் கொடுத்துருக்காங்க, கட்டத்துக்குள்ளே வட்டம். இங்கே வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, வட்டம் கொடுத்து கட்டத்தை உள்ளே கொடுத்துட்டாங்க. நீங்கள் சொன்னால இந்த பிக்சரு. அடுத்து முக்கோணம் கொடுத்து வட்ட ஷேடோ உள்ளே கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், வட்டம் கொடுத்து முக்கோணம் ஷேடோ கொடுத்துடணும். அப்படி பார்த்தா இதான் ஆன்சர், பி தான் answer. Who invented the periodic table? Periodic டேபிளை கண்டுபிடிச்சவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. Dmitri Mendeleev. Marie Curie பற்றிலாம் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு நோபல் ப்ரைஸ் வாங்கினவங்க உமனில். The flexibility in plants is due to dash tissue. இந்த நெகிழ்வுத்தன்மை இருக்கு இல்லையா திஷ்யூவில், அது காரணம் என்ன? இன்னொரு ஆப்ஷன் இருக்குது கீழே, கோலன் கைமா. இதில் வந்து சைலம், ஃப்ளோயம் இதை பற்றிலாமே தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோவில் இதை பற்றி போட்டிருக்கேன் பாருங்கள். A type of reproduction in which a part of plant body develops into a new individual is called. அதாவது ஏதாவது ஒரு தாவரத்தோட ஒரு பகுதியை எடுத்து அதுலேருந்து முழு தாவரமாக உருவாக்கப்படுறதுக்கு இருக்கக்கூடிய அந்த மெத்தட் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது அவங்க தமிழில் கொடுத்துருந்தாலும் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் அப்படி தான் தமிழில் எழுதியிருப்பாங்க. ரீஜென்ரேஷன், செக்ஷுவல் ப்ராபகேஷன், இதில் எது ஆன்சர் வரும்னு பாருங்கள்.
இதுக்கு ஆன்சர் வந்து வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன். ஏன்னா பிளான்ட்டோட ஏதாவது ஒரு பார்ட்டை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து முழு தாவரம் கொண்டு வராங்க, ஒரு பகுதியை எடுத்து முழு தாவரம் கொண்டு வராங்கன்னா அதுக்கு பேர் வெஜிடேட்டிவ் ப்ராபகேஷன் அர்த்தம். இது வந்து திசு வளர்ப்பு முறைன்னு கூட சொல்லலாம். அப்படி கொடுத்துருந்தாலும் கரெக்ட் ஆன்சர் தான். ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா A B is parallel to E C. A B இருக்கு இல்லையா, இது வந்து parallel to E C, இதுக்கு பேரலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கோணம் பிசிடி, பிசிடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த முக்கோணம் பிஏசி வேல்யூ என்ன, பிஏசி வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த டிகிரி என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து செவன்ட்டி டூ டிகிரி. இது பார்த்தாலே சொல்ல முடியும். இந்த முக்கோணம் இந்த முக்கோணம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வருது. So seventy two degree. P I P E அப்படிங்கிறத இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா இந்த எஸ்டபிள்யூஏஎன் அப்படின்னு எழுதுறதோட கடைசி டிஜிட் என்னன்னு கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏபிசிடி ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ சிக்ஸ்டீனு, அப்புறம் ஐயோட வேல்யூ நைன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா எஸ்டபிள்யூஏஎன் வேல்யூ போட்டுட்டு கடைசி நம்பர் என்ன, அப்போ இதுக்கெல்லாம் நம்ம போடவே வேணாம். அவங்க கேட்டிருக்கிறது கடைசி நம்பர் தான். என்னோட வேல்யூ தெரிஞ்சால் கூட போதும். என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா பதினாலு வரும். அப்போ இவங்க எழுதுனதுல கடைசி நம்பர் எது வரும், நாலு. இதுதான் ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் டைம் சேவ் பண்ணிக்கலாம். இந்த இமேஜுக்கு ஆன்சர் என்ன வரும்னு பாருங்கள். இது மிரர் இமேஜ். இதுக்கு ஆன்சர் ஏ. இது உங்களுக்கு பார்த்தாலே புரியும். அந்த வெள்ளையாக இருக்கிறது இந்த சைடு வரணும், இந்த ரெண்டு வெள்ளை இருக்கு இல்லையா, அது இந்த சைடு வரணும். அது மாதிரி இதில் மட்டும் தான் வந்திருக்கு. அதனால் ஆன்சர் ஏ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.